ஹாய் காய்ஸ், இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறது திருச்சி சிவா காமராஜரை பற்றி அவதூறு கருத்துக்களை வந்து திமுக மேடையில் பரப்பியிருக்காங்க. இதுக்கு EPS கடுமையான கண்டனங்களை வந்து தெரிவிச்சிருக்காங்க. எளிமையின் உதாரணமாய் தனது பொது வாழ்வை கட்டமைத்த Perunthalaivar காமராஜரை இழிவுபடுத்தும் விதமாக அவர் ஏசி இல்லாமல் உறங்க மாட்டார் எனவும், Perunthalaivar உயிரிழக்கும் தருவாயில கருணாநிதியின் கையை பிடித்து ஜனநாயகத்தை நீதான் காப்பாற்ற வேண்டும் என சொன்னதாக உண்மைக்கு மாறான அப்பட்டமான பொய்யை திமுக நாடாளுமன்ற உறுப்பினர் திருச்சி சிவா திமுக மேடையில பேசியிருக்காங்க. Perunthalaivar குறித்து அவதூறு கருத்துக்களை யார் தூண்டுதலின் பேரில் திருச்சி சிவா பொதுவெளியில் பேசியிருக்காங்க. ஆரம்ப காலம் முதல் Perunthalaivar உருவ கேலி செய்து கருணாநிதி வகைராக்கள் அரை நூற்றாண்டை கடந்தும் இன்றும் பெருந்தலைவர்களை அவமானப்படுத்துகிறார்கள் என்றால் அவரின் மீது திமுகவிற்கு அப்படி என்ன காழ்ப்புணர்ச்சி? Perunthalaivar குறித்து சர்ச்சை கருத்து கூறிய திருச்சி சிவா உடனடியாக தமிழக மக்களிடம் பகிரங்கமா மன்னிப்பு கேட்கணும் அப்படின்னு எடப்பாடி பழனிசாமி வந்து சொல்லியிருக்காங்க. ஸோ திருச்சி சிவா என்ன பேசினாங்க அப்படிங்கிறத நம்ம வீடியோவில் பார்க்கலாம்.
காமராஜருக்கு ஏசி இல்லைன்னா உடம்புல அலர்ஜி வந்துடும். அதற்காக அவர் தங்குகிற எல்லா பயணியர் விடுதிகளிலும் குளிர்சாதன வசதி செய்ய சொல்லி உத்தரவிட்டார். நம்ம எதிர்த்து தான் பேசுறாரு, ஆனா அவருடைய உடல்நலம் கருதி நான் எல்லா பயணியர் விடுதியிலும் குளிர்சாதன வசதி செய்ய சொன்னேன். அது மாதிரி அவசர நிலை காலத்தில் அவரை கைது செய்யணும்னு துடிச்சாங்க. தமிழ்நாட்டில் பண்ண முடியல. அந்த நேரம் பார்த்து திருப்பதிக்கு கிளம்புறாரு அவர் ஒரு நிகழ்ச்சிக்கு. அப்போ முதலமைச்சர் அலுவலகத்திலேருந்து தகவல் போகுது. என்ன போகுது? தயவு செய்து நீங்கள் திருப்பதிக்கு போக வேண்டாம். இதுக்கு இவர் பதில், நான் ஒன்றும் திமுக காரன் இல்லை, காங்கிரஸ்காரன், என்ன போகக்கூடாதுன்னு சொல்றதுக்கு இவர் யார்? அடுத்து இவர் சொல்றார், நான் திமுக தலைவர்ல தமிழ்நாட்டின் முதலமைச்சர், it's my order, நீங்க போகக்கூடாது. உடனே அவருக்கு என்ன, நீ எனக்கு ஆர்டர் போடுறது, அந்த நாற்காலியை நான் வேண்டாம்னு சொல்லிட்டு வந்தேன், இந்த ஆள் என்ன அவ்வளோ பெரிய ஆளாயிட்டாரா, எனக்கு உத்தரவு போட நான் போவேன் அப்படின்னு சொல்றார். நான் அவரை புரிஞ்சுக்காம பேசிட்டேன், இவ்வளவு பெரிய உள்ளமா அவருக்குன்னு கடைசியா கையை பிடிச்சிக்கிட்டு உயிர் போறதுக்கு முன்னாடி நீங்க தான் இந்த நாட்டையும் ஜனநாயகத்தையும் காப்பாற்றணும்.